பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ரெண்டாயிரத்தி நூற்றி பதினோராவது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் உங்கள் காரியமெல்லாம் ஜெபத்தோடு அன்போடு தேவ சித்தத்தின்படி செய்ய கடவதாக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா சிறு குழந்தைகளுக்காக, அவங்க பாதுகாப்புக்காக, அவங்க ஞானத்துக்காக, பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து நடப்பதற்காக, சிறு வயதிலே இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்படியாக ஜெபிப்போம். சிறு பிள்ளைகள் மீது தன்னுடைய கரத்தை இயேசு வைப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். அக்காலத்திலே சுவி அக்காலத்திலே யூதா தேசத்தில் பாடப்படும் பாட்டாவது, பலனான நகரம் நமக்கு உண்டு, இரட்சிப்பையே அதற்கு மதிலும் அரணுமாக ஏற்படுத்துவார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, அந்த காலகட்டத்துல எருசலேமை போல கர்த்தருடைய சபை பலனான நகரமாய் இருந்தது. இந்த நாளிலும் சபை என்பது நமக்கு ஒரு பலனான நகரம். ஏனென்று சொன்னால் சபையை சந்திக்கத்தான் கர்த்தர் வருகிறார். ஆகவே தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, யூதா தேசத்தில் உள்ள ஜனங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட உடனே அவர்கள் சந்தோஷத்தின் மிகுதியாய் பாடப்படுகிற பாட்டு. அதாவது சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் சபைக்குள்ளாக வருகிறார்கள். சபைக்குள்ளாக இருக்கும்போது அவர்கள் சத்தியத்தின்படி நீதி உள்ள வாழ்க்கை வாழ்கிறார்கள். அதைத்தான் இந்த இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல இரண்டாம் வசனத்துல மூன்றாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. சபையின் மூலமாக சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. சபைக்கு கொடுத்த பிரதான கட்டளை, நீங்கள் உலகம் முழுவதும் போய் சகல ஜாதிகளுக்கும் அவர்களை சீஷராக்க வேண்டும், சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் கட்டளை கொடுத்திருக்கிறார். இந்த கட்டளையை பின்பற்றி அநேகருக்கு சுவிசேஷம் இந்த நாட்களில் அறிவிக்கப்படுகிறது. அந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்ட ஜனங்கள் அந்த பலனான நகரமாகிய சபைக்குள் வரும்போது கர்த்தர் அவர்களுக்கு மதிலும் அரணும் பலனுமாக இருக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க குடும்பத்துல ஒருவேளை நீங்களே இயேசுவை ஏற்றுக்கொள்ளாவிட்டால், ஒருவேளை ஏற்றுக்கொண்டு பின்வாங்கி போயிருந்தால், நீங்கள் அந்த பலனான நகரமாகிய சபைக்குள்ளாக காணப்பட வேண்டும். எருசலேமை போல சபை என்பது ஒரு பலனான நகரம். ஆகவேதான் ஒவ்வொரு வாரம் சபைக்கு வந்து தேவனை பாடி அவரை உயர்த்தி ஆராதிக்கும் போது ஒரு இனம் புரியாத சந்தோஷத்தை கர்த்தர் கொடுக்கிறார். பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க குடும்பத்துல யாராவது ரட்சிக்கப்படாமல் இருந்தால், பின்வாங்கி போயிருந்தால், உங்களுக்கு பலனான நகரமாக இருக்கக்கூடிய சபைக்குள்ளாக கடந்து வாருங்கள். அது மாத்திரமல்ல, நீங்கள் உறுதியாய் அவரை பற்றி கொண்ட ஒரு மனது இருக்குமானால் நிச்சயமாய் அவர் உங்களை பூரண சமாதானத்தோடு காத்துக் கொள்வார். எனவே இந்த நாளிலும் நமக்கு ஒரு பலனான நகரமாகிய சபை இருக்கிறது, ஆண்டவர் இருக்கிறார். அவருக்கு பிரியமாய் வாழ்வோம். எனக்கு யாருமே இல்லை சொல்ல வேண்டாம். நமக்கு ஆண்டவர் கொடுத்த திருச்சபை ஒரு பலனான நகரம். எனவே நாம் இதை தைரியத்தோடு ஏற்றுக்கொள்வோம். ஆண்டவரை விடுதலையோடு பாடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இந்த நாளிலும் எங்களுக்கு ஒரு பலனான நகரமாகிய ஆண்டவர் சபையை வைத்திருக்கிறீர். நீர் எங்களுக்கு இருக்கிறீர். எல்லாவற்றிலும் உம்மை சார்ந்து வாழ கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. ஆண்டவரே, சபையின் மூலமாய் சுவிசேஷம் அறிவிக்கப்பட கர்த்தர் கிருபை பாராட்டி நான் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து உங்க நாம மகிமைப்படட்டும். இந்த நாள்ல பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்ற வார்த்தை நிறைவேறட்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சுத்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், மனிதரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே, எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே. உம் கரத்தையே நோக்கிடுவேன், என்னை என்றும் நீர் நடத்திடுவீர்.